அன்பு Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 எலெக்ஷனை நோக்கி நம்மளுடைய அனலிஸ்ட், எஸ், 2026 எலெக்ஷனை நோக்கி நம்மளுடைய அனலிஸ்ட் பார்த்தசாரதி சார் அவர்களோட வந்து நம்ம ஒரு டீட்டெயில்டான சர்வே ரிசல்ட் வந்து பார்த்துருக்கோம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அந்த வகையில் ஒரு மோஸ்ட் கான்ட்ரவர்சிக்கு பஞ்சம் இல்லாம, பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம எப்பவுமே எலெக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். dharmapuri மாவட்டம். இது சொல்லும் போதே நிறைய பேருக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களோட ஃபேஸ், ராமதாஸோட ஃபேஸ், திருமாவளவன் அவர்களது தர்மபுரியில நடந்த எலெக்ஷன், இந்த மாதிரி பல விதமான ஈவெண்ட்ஸ் வந்து டக்குன்னு எல்லாருக்கும் கிராஸ் ஆயிட்டு போயிட்டு இருக்கும். ஸோ வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பரபரப்பா எப்பவுமே இயங்கக்கூடிய, அரசியல் ரீதியாக இயங்கக்கூடிய ஒரு மாவட்டம் dharmapuri மாவட்டம். அதை வந்து நம்ம இன்னைக்கு அனாலிசிஸ் வந்து பண்ண போறோம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், வணக்கம்.
சார், பொதுவா dharmapuri மாவட்டத்தை வந்து அதிமுகக்கு ஃபேவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ் வந்து அது திமுக தன்னுடைய ஃபேவரபுளான ஒரு பொசிஷனா வந்து மாத்தி கொண்டிருக்கிறது. இன்ஃபேக்ட் அங்க பாமகவுடைய செல்வாக்கு அப்படின்றது அதிகமாக இருக்கிறது. பாமக அதிமுகவில் சேர்ந்தாலும் பாராளுமன்ற தொகுதியில், சாரி, என்டிஏ கூட சேர்ந்தாலும் பாராளுமன்ற தொகுதியில் வந்து அவங்களால ஜெயிக்க முடியல. ஸோ இன்னைக்கு டேட்ல எலெக்ஷன் நடந்தா dharmapuri மாவட்டத்தை கைப்பற்ற போவது யார்?
பார்த்துருவோமே.
Yes sir.
dharmapuri மாவட்டம் இதுதான் நார்த் எண்ட்ல இருக்கு. இது வந்து தர்மபுரியில் நம்ம எந்தெந்த தொகுதிகள் கவர் பண்றோம்னா dharmapuri, Harur, Mettur, Palacode, Pappireddipatti, Pennagaram. இந்த 6 தொகுதியை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
எஸ்.
இப்போ இந்த 6 தொகுதியில பார்த்தீங்கன்னா எகெயின் இப்போ நீங்க ரீசண்டாக சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இப்போ இந்த தர நம்ம கணிக்கிறது வந்து 6மே வந்து என்டிஏக்கு தான் வரும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கணிப்பு.
Okay ஓகே.
ஈஸியாக இது கிளீன்
பாராளுமன்ற தொகுதி என்னவாக இருந்தாலும் இது சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிளீன் ஸ்வீப் அடிக்கும்னு நினைக்கிறீங்க.
ஸ்வீப் அடிக்கும். காரணம் என்னன்னா, இப்போ நீங்க வந்து dharmapuri அசம்பிளி தொகுதி பார்த்தீங்கன்னா dharmapuri, Mettur, Pennagaram இது 3மே பாமக 2021 ஜெயிச்ச தொகுதிகள். ஓகேங்களா?
கரெக்ட்.
அதே பாலக்கோடு
மேட்டூர் வந்து ஜஸ்ட் ஒரு 600 ஓட்டுல தான் சார் ஜெயிச்சுச்சு. ஏன்னா மேட்டூர் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஜோனா சொல்லணும்னு அவசியமா என்ன?
இல்ல, 600 ஓட்டு நம்ம ஒண்ணு வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப ஸ்விங்கு வந்து நம்ம ஏடிஎம்கே ஃபேவரா இருக்குன்னு நம்ம கணிக்கிறதுனால ஆஸ் ஆஃப் டுடே அப்படிங்கும்போது 600 ஓட்டுங்கிறது ஒரு 3000 ஓட்டா 4000 ஓட்டா மாறுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஓகே ஓகே, ஒரு ஸ்ட்ராங் ஜோனா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஓகேங்களா? ஸ்ட்ராங் ஜோனா தான் இருக்கும். பிளஸ் பாலக்கோடு பாப்பிரெட்டிப்பட்டி வந்து ஏடிஎம்கேவோட ஏ கேட்டகரி, கடந்த 3 தடவையும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
அதே மாதிரி ஹரூர் வந்து 2016லயும் ஜெயிச்சாங்க, 2021லயும் ஜெயிச்சாங்க. ஸோ இந்த 6 தொகுதியுமே பேசிக்கா வந்து என்டிஏ கூட்டணி மெம்பர்ஸுக்கு உள்ள ஸ்ட்ராங்கான தொகுதி.
ம், ம், ம்.
அண்ட் இப்போ வந்து ஓரளவுக்கு ஸ்விங்கும் இவங்க ஃபேவர்ல இருக்கிறதுனால என்டிஏ ஈஸியா அது ஜெயிக்கும்.
ம்.
ப்ளஸ் பாலக்கோடு வந்து நம்ம ஒரு பாலக்கோடு தொகுதியை பத்தி பேசும்போது நம்ம ஒரு இம்பார்ட்டண்ட்டாக என்ன பார்க்கணும்னா, அதிமுக 7 தடவை எலெக்ஷன் வின் பண்ணும்போது 6 தடவை பாலக்கோடுல ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்கு, ஒரே ஒரு தடவை தவிர. ஸோ பாலக்கோடுலாம் பயங்கர ஸ்ட்ராங் ஏரியா. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது
இல்ல, இப்ப அந்த பாலக்கோடு சைடு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா தர்மபுரியில வந்து தேமுதிகவோட ஃபேக்டர் வந்து நீங்க மறுக்க முடியாத ஒன்று. என்னதான் தேமுதிக வந்து லெஸ் தென் 1% தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும் ஒரு one of the strongest zone வந்து அங்க dharmapuri பாலக்கோடு இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். தேமுதிக என்டிஏக்கு வந்துச்சுன்னா நீங்க சொல்ற அந்த ஸ்விங் நேச்சுரலா எல்லாமே வரும். தேமுதிக திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அந்த டைம்ல வந்து ஒரு பெரிய லாஸ் இருக்காதா?
இருக்காது. காரணம் என்னன்னா, இப்போ தேமுதிகல வந்து இப்போ அவங்களுக்கு வந்து நேச்சுரல் அலையன்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கே கூட இருக்கிறது அவங்களோட நேச்சுரல் அலையன்ஸ்.
கரெக்ட்.
ஏற்கனவே இல்லாத அலையன்ஸ் மெம்பர்ஸ் வந்து இப்போ வந்து ஏடிஎம்கே dmk கூட்டணியில சேர்ந்தாங்கன்னா dmk கூட்டணி கட்சி அரசுல இருக்கிற கட்சியோட தவறுகளுக்கு இவங்க தான் சேர்ந்து பதில் சொல்லி ஆகணும். அப்ப இவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இதுல சொல்ற மாதிரி தான், எலெக்ஷன்ல சொல்ற மாதிரி தான், அரித்மேட்டிக்கோட கெமிஸ்ட்ரி தான் இம்பார்ட்டன்ட்.
ம், ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து இந்த கெமிஸ்ட்ரி கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது. பிளஸ் இப்போ வந்து ஒரு தேமுதிகவோட இன்னைக்கு வந்து சில மாவட்ட அவங்களோட நிர்வாகிகள்லாம் சொல்லும்போது தேரால் அவங்க வந்து ரொம்ப அன்ஹாப்பியா இருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவங்களோட அப்ரோச் பார்க்கும்பொழுது அவங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்றாங்க, ரொம்ப டிலே பண்றாங்க.
ஓகே, ஓகே.
ஏன்னா இப்போ நாள் ஆக ஆக ரெண்டு கூட்டணியிலுமே வந்து 6-7 சீட்டுக்கு மேல அவங்களால கொடுக்க முடியாது. ஏன்னா அது எல்லாமே ஃபைனலைஸ் ஆயிடும்.
அதே மாதிரி ரெண்டு கூட்டணியிலயும் நீங்க அப்ரோச் பண்றீங்க அப்படின்றதே வந்து தமிழக மக்களுக்கு ஒரு முகம் சுளிக்கும் ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம ரெண்டு கிட்டையும் அப்ரோச் பண்றதுன்றது.
ஆமா, ஆமா, ஆமா. அண்ட் பிளஸ் இங்க வந்து பாஜகவும் கொஞ்சம் ஸ்லோவா ஸ்ட்ராங் ஆயிட்டு வராங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் அப்படின்னு சொல்ற இடத்துல வந்து ஒரு ஆஸ் எ நேஷ்னல் பார்ட்டி வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஸ்லோவா அந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் மத்தியில வந்து அவங்களுக்கு ஒரு ட்ராக்ஷன் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படிங்கும்போது டிஎம்டிகேவோட அந்த ஒரு ஸ்மால் இன்ஃப்ளூயன்ஸு நியூட்ரலைஸ் ஆகுங்கிறது தான் என்னோட அசஸ்மெண்ட்டாக இருக்கு.
பட் சார், இங்க நீங்க சொன்ன மாதிரி பென்னகரம், dharmapuri அண்ட் மேட்டூர் இங்க வந்து பாமக போட்டி போட்டாங்க, போட்டி போட்டு ஜெயிக்கவும் ஜெயிச்சாங்க.
ஆமா,
இந்த இடத்துல வந்து இப்ப தர்மபுரியில வந்து எனக்கு இன்னும் அதிகமான சீட் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து இப்போ ஏடிஎம்கேவும் ஏதான எந்த ஒரு 21 தொகுதி கொடுக்கும்போது அதுல வந்து பாமகவோட அவங்களோட கேட்கிற தொகுதியும் கொடுக்கறதுக்கு தானே அலையன்ஸ்.
ஓகே, எஸ், இந்த பதில் தான் நான் எதிர்பார்த்தேன். அப்போ bjp எங்க சார் போகும் எங்க தர்மபுரியில? ஏன்னா நீங்க லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி ஒரு ஃபேவரபுளா bjp ஓட்ஸ் அல்லுது அப்படின்றீங்க. இந்த இடத்துல அப்போ bjp நிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா?
இப்போ 6 காரும் பாமக நிக்க முடியாது இல்லையா? 6 காரும் நிக்கிறதுக்கு அது பண்ண மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது
லாஸ்ட் டைமே வந்து பாத்தீங்கன்னா 3 அதிமுக 3 பாமக தான் நின்னாங்க.
ஆமா இருக்கு.
சோ காம்ப்ரமைஸ் பண்றதா இருந்தா யாரு காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க?
இப்போ நம்ம வந்து இப்ப காம்ப்ரமைஸ் பண்றதா இருந்தானா என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து மெயினா அவங்க கேட்க போறது வந்து இது Kongu region and south TN region தான் அவங்க மெயினா நிற்பாங்க. இப்ப நீங்க வந்து இதுல
இன்ஃபேக்ட் சவுத் வந்து ஜாலியா கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க ஏடிஎம்கே இன்னைக்கு டேட்ல.
ஆமா
கொங்கு அவங்க ஸ்ட்ராங் ஜோனா தான் இருக்குது.
இல்ல ரெண்டு பேருக்குமே அதான் ஸ்ட்ராங் ஜோன். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா அந்த 100% இதுல வந்து 90% ஸ்ட்ரைக் ரேட் இருக்கணும் இந்த ரெண்டு ஏரியாலன்னு தான் நினைப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் இந்த ஃபார்மர்ஸ் மத்தியில் இருக்கிற அதிருப்தினால வந்து டெல்டால கொஞ்சம் கேப்சர் பண்ணணும் தான் அவங்க நினைப்பாங்க. அது நம்ம டெல்டா தனியாக பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து சென்னையில் இப்போ தமிழிசை அவங்க வந்து ஆல்ரெடி அவங்க கேட்டுட்டு இருக்கிறது வந்து சென்னையில தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வினோஜ் பி செல்வம் நிற்கிறாருன்னா அவர் சென்னையில தான் நிற்பாரு. ஸோ அந்த மாதிரி சென்னைக்குன்னு குஷ்பு நிற்கிறாங்கன்னா அவங்க சென்னையில தான் நிற்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பாஜக வந்து அவங்களோட வந்து ஒரு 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 15 to 20% of the seats Chennai ரீஜன்ல அவங்க வந்து ஒரு 6-7 சீட்டுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அவங்க தர்மபுரியில ஓரளவுக்கு அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணவும் தயாரா இருப்பாங்க. ஏன்னா ஸ்ட்ரென்த் கெமிஸ்ட்ரியில வந்து சரி நம்ம கூட்டணி தானே ஜெயிக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ப்ளே பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
Okay okay. So இந்த முறை வந்து பாமகவின் தலைமை குடும்பத்திலிருந்து 2 கேண்டிடேட் எதிர்பார்க்கலாமா? அன்புமணி நேரடியாக போட்டி போட வாய்ப்பு இருக்கா? அண்ட் லாஸ்ட் டைம் எம்பி எலெக்ஷனுக்கு சௌமியா அவர்கள் போட்டி போட்டாங்க. ஸோ அந்த தலைமை குடும்பத்திலிருந்து நேரடியாக ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னோட ஒப்பீனியன்ல 2 பேருமே நிற்க மாட்டாங்கன்னு தோணுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே நிற்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. யாராவது ஒருத்தர் தான் நிற்பாங்க.
ஓகே
பட் ஆனால் வந்து ஸ்டில் அன்புமணி அவர்கள் வந்து அவரோட ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேச்சரில் பார்க்கும்போது maybe may still choose to take the Rajya Sabha ரூட்ல போயிட்டு எம்பி ஆகலாமான்னு தான் அவர் பார்ப்பார் திரும்பி அப்படிங்கிறது தான் என்னோட.
ஓகே. இல்ல, பட் அன்புமணி நேரடியாக களத்தில் இறங்கி ஒரு எலெக்ஷன்ல ஃபேஸ் பண்ணும்போது அது பாமகவுக்கு ஒரு பூஸ்டா தானே இருக்கும்.
அப்போ சௌமியாவுக்கு அவங்க யாருன்னு, ஏன்னா அது ரெண்டு பேருமே நிக்க மாட்டாங்கங்கிறது தான் என்னோட அசஸ்மெண்ட். ஒரே ஃபேமிலில இருந்து ரெண்டு பேரும்
ஓகே, ஸ்டில் அன்புமணி தலைவராக இருந்தாலும் நிக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் உங்களுடைய ஒரு அசஸ்மெண்டாக இருக்கிறது.
அப்படிங்கிறது என்னோட Assessment. Yes yes,
Okay okay. So இந்த தொகுதியில 6க்கு 6 நம்ம ஏடிஎம்கே பிளஸ் பாமக பிளஸ் சான்ஸ் இருந்தா பாஜக அவங்களுக்கே ரைட் ஆஃப் பண்ணிடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா 100%.
எஸ் சார், மிக்க நன்றி சார். ஆக்சுவலா எஸ் நேயர்களே, நம்ம ஒரு சின்ன சம்மரி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். dharmapuri அப்படின்னு உடனே நிறைய பேருக்கு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு தொகுதியா இருக்கும். பட் இந்த மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல எந்த விதமான கான்ட்ரவர்சியும் இருக்க போறதில்லை. இது ஒன் சைடடான ஒரு கேமா இருக்க போதுன்னு பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் அதுதான் சொல்லுது. கிட்டத்தட்ட ஜெயிச்ச எல்லாருமே வந்து அதிமுக கேண்டிடேட்ஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. But the most important things is 5 தொகுதியில கிட்டத்தட்ட 50% ஆஃப் the vote வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. அதாவது மத்த எல்லாரோடய கம்பைன் பண்ணாலும் இவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வந்து 50% தாண்டி இருக்கு அப்படின்னு தான். ஸோ அதிமுக பாமக ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபோர்ட்டா இருக்குது. பிளஸ் இன்டூ பிளஸ் டபுள் பிளஸ்ஸா மாறுற மாதிரி அதிமுக பிளஸ் பாமக இருக்குது. பிளஸ் இங்க bjpயும் தன்னுடைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்கு அப்படின்றதையும் மறுக்க முடியாது. பாஜகவுக்கு சீட்டு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றது வேற கதையாக இருந்தாலும் இங்க பாஜக ஆட் ஆயிருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாகத்தான் நம்மளுடைய அனலிஸ்ட் வந்து பாக்குறாரு. ஸோ இந்த இடத்துல எப்படி நம்ம trichy வந்து dmk ரைட் ஆஃப் பண்ணுமோ, சென்னை எப்படி dmk ரைட் ஆஃப் பண்ணுமோ, அந்த மாதிரி அதிமுகக்கு ஜஸ்ட் லைக் that கண்ணை மூடிட்டு ரைட் ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு தொகுதியாக இன்றைய சர்வேயை பொறுத்த வரைக்கும், இன்னைக்கு நிலைமையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு நம்ம இதை dharmapuri தொகுதி வந்து நம்ம ரைட் ஆஃப் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய அனலிஸ்டோட கருத்தாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு தொகுதியில் இன்னொரு அனலிஸ்டோட இன்னொரு அனலிசிஸோட சந்திப்போம். நம்மளுடைய அனலிஸ்ட் பார்த்தசாரதி சார் தான் அதுவும் அனலிஸ்ட் வந்து பண்ண போறாங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.